சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, மண்டல பூஜை முடிஞ்சு மகர விளக்காக சபரிமலையில நடை ஓபன் பண்ணியிருக்காங்க. இதற்காக பல லட்ச பக்தர்கள் தினமும் வந்து சாமி தரிசனம் பண்றாங்க. நேற்று முந்தைய தினம் பார்த்தீங்கன்னா சுமார் ஏழு மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா சுமார் பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. தினமும் ஒரு லட்சம் பக்தர்கள் மேல சாமி தரிசனம் பண்றாங்க. எதுக்கு இவ்வளவு கூட்டம் வருது பார்த்தீங்கன்னா, மண்டல பூஜையை விட மகர விளக்குக்கு அதிக அளவில் பக்தர்கள் சாமி தரிசனம் பண்ண வருவாங்க. நிறைய பேர் புக் பண்ண டேட்டுக்கு வர முடியாம அடுத்தடுத்த நாள் வரும்போது அந்த கூட்டமும் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. அதே போல ஸ்பாட் புக்கிங் எண்ணிக்கையும் அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மண்டல பூஜை காலங்களில் பம்பையில் ஏழா இருந்துச்சு, இப்போ பத்தா இருக்கு. இது மூலமாகவும் நிறைய பேர் ஸ்பாட் புக்கிங் பண்ணி சாமி தரிசனம் பண்றாங்க. இதன் காரணமாக தான் சபரிமலையில கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு, கூட்டமும் அதிகமாக இருக்கு. இன்றைய தினம் ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கு தேவசம்போர்டுலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இனி கூட்ட நெரிசல் வந்து எவ்வளோதான் இருந்தாலும் நான் கட்டுக்குள்ள வச்சிருப்போம், சாமி வந்து சுமூகமாக சாமி சாமி தரிசனம் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தஞ்சு பக்தர்கள்லாம் சாமி தரிசனம் பண்ணுறாப்புல பிளான் பண்ணியிருக்காங்களாம். அதே போல் ஒரு நாளைக்கு தொண்ணூத்தாறாயிரம் பக்தர்களுக்கு மேலே சாமி தரிசனம் பண்ணுறாப்புல பிளான் பண்ணியிருக்காங்களாம். இதன் காரணமாக இனி வரும் காலங்களில் இந்த கூட்ட நெரிசல் இல்லாமல் சாமி தரிசனத்தை நம்ம சுமூகமாக காணலாம்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு பாசிபிள் தெரில, பட் இந்த மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும். இருந்தாலும் அங்கே வர மக்களுக்கு சாமி தரிசனம் அந்த ஒரு ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் பார்க்க விட்றீங்களா, அதே போல் பண வசதி வாய்ப்பு உடையவங்களுக்கும் அதே மாதிரி பண்ணுங்க. அவங்களுக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு நியாயம் பண்ணாதீங்க. இதுதான் நம்மளோட கோரிக்கை. ஏன்னா அவங்கெல்லாம் மேக்சிமம் பம்பையிலேருந்து அப்படியே வந்து சாமி தரிசனம் பண்ண வந்துருவாங்க. ஆனால் மேக்சிமம் பக்தர்கள் எல்லாம் பெருவழி பார்த்தா நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து சாமி தரிசனம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு செகண்ட் வாய்ப்பு. ஆனால் பண வசதி படைச்சவங்களுக்கு ஒரு நிமிஷம் நின்று சாமி தரிசனம் பண்ணி அந்த இலையில பிரசாதம்லாம் கொடுத்து அனுப்புவீங்க. இதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு. இந்த முறையை நீங்கள் மாற்றிடுங்க. ஏற்கனவே இந்த முறை இருக்காது சொன்னாங்க. சொன்னதுக்கு அப்பவும் நிறைய காணொலி நெட்டில் வந்துட்டு தான் இருக்கு. இதை மட்டும் மாற்றுங்க. இது போல பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.